ஐந்தாம் பெரியார், நான்காம் அண்ணா, மூன்றாம் கலைஞர், பாசமிகு நேசமிகு தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள். அவருடைய பிறந்த நாள இந்த திமுக ஊபிஸ்கள் கொண்டாடுறாங்களோ இல்லையோ, இந்த காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய சொம்புகள், சினிமா துறையில இருக்கக்கூடிய கொத்தடிமைகள், இவங்க பயங்கரமா கொண்டாடிட்டு வந்துட்டு இருக்காங்க. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக டெம்பிள் ரன் ஒரு கேம் இருந்தது. உங்கள நிறைய பேர் அதை விளையாடி இருப்பீங்க. இந்த ஆண்ட்ராய்டு போன்ஸ் வந்த புதுசுல அந்த கேம் செம ஃபேமஸா இருந்துச்சு. அந்த கேம்ல பாத்தீங்கன்னா கோவிலுக்குள்ள ஓடுவாங்க. ஆனா அதே மாதிரியான ஒரு நிகழ்வு ரியல் லைஃப்ல ஒரு தம்பதி பண்ணிட்டு இருக்காங்க. வேற யாரும் கிடையாது, நம்முடைய போலி புரட்சி போராளி ஜோடியான இந்த சினிமா துறையில இருக்கக்கூடிய ஜோடியான சூர்யா ஜோதிகா இருக்காங்க இல்லையா, அவங்க தான் பாவம் கோவில் கோயிலா கோவில் கோயிலா சுத்திட்டு இருக்காங்க. அதையும் கொஞ்சம் என்ன ஏது அப்படிங்கிறத அலசி ஆராய்ஞ்சி பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நான் உங்களுக்கு சொல்லுவாங்க. கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
திகவும் திமுகவும் செய்த ஒரு சம்பவம் சொல்லுங்க. நான் வந்து பெரும் புரட்சிலாம் 100லாம் செய்யணும், ஒரே ஒரு சம்பவம் சொல்லுங்க
இங்க சமூக மாற்றம் நடந்திருக்குல்ல சார்.
சார். நான் பதில் சொல்லுங்க.
பேர் யார் வேணாலும் வச்சுக்கலாம் சார்.
இங்க பாரு, நீங்க என்ன சொல்லி தெரியுமா? யாருனாலும் செய்யட்டும் சார், நாங்க எங்க ஸ்டிக்கர் ஓட்டிக்கிறோன்றீங்க.
இல்ல சார், இப்ப அவங்க பெருமை தேடிக்கூடாது.
ஆஹா, செஞ்சுக்கிட்டு தேடுங்க. நான் எங்க பெருமை? நீங்க ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினா ஃபர்ஸ்ட் பிரைஸ் சொல்லுவேன். யாரோ ஒருத்தர் ஃபர்ஸ்ட் பிரைஸ் நீங்க வந்து கப்பை வாடகைக்கு வாங்கிட்டு சொல்லுவீங்களா?
யாரோ ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கி அந்த ஃபர்ஸ்ட் பிரைஸ் தானே இப்ப முக்கியம். அதுதானே நம்ம பாராட்டத்தக்க விஷயம்.
ஃபர்ஸ்ட் பிரைஸ் செஞ்சது ராஜாஜியுடைய ஆட்சி காலம். ஃபர்ஸ்ட் price செஞ்சது வைத்தியநாத் ஐயர்.
Right sir, பாராட்டுக்கள்.
மதுரை கோயில பாதுகாப்பு துணைந்து பசும்பொன் முத்துராமலிங்க தேவர். மூணுல ஒருத்தர் கூட திராவிட இயக்கத்துக்கு சம்பந்தம் கிடையாது, திராவிட இயக்கத்துக்கு எதிர்ப்பா இருந்தவங்க. நான் கேட்கறது ஆசிரியர் வீரமணி, ஐயா பெரியார், கலைஞர், யாராவது ஒருத்தர் தமிழ்நாட்டுல ஒரு கோயில் நுழைவு போராட்டம் நடத்த நீங்க சொல்லுங்க.
நான் கேட்கறது விதிகளை உடைச்சிருக்கோம், உடைச்சிருக்கோமா இல்லையா?
விதிகளை நீங்க உடைக்கல, விதிகளை நீங்க உடைக்கல, விதிகளை நீங்க உடைக்கல.
நான் ராஜாஜியும் எங்கால்னு நினைச்சு பேசுறேன் சார். ராஜாஜியையும் நான் எங்கால்னு நினைச்சு பேசுறேன் சார். நாங்க உடைச்சிருக்கோம்ல அப்படின்னு இப்ப முதல்வர் கேட்கிறாரா?
பாக்குறவங்க பயங்கரமா பாக்குறவங்க வந்து நீங்க ராஜாஜி உங்கால் நினைச்சு பேசுற, நீங்க மக்கள் வந்து பயங்கரமா பாத்துருவாங்க.
இல்ல சார், சமூக மாற்றத்துக்கு யாரெல்லாம் வேலை செஞ்சாங்களோ அந்த வேலையை எப்படிங்கிறதான பேசணும்.
எல்லா சந்தர்ப்பங்கள்லையும் சமூக மாற்றத்துக்கு முன்னின்றவர்களை தான் நீங்க எதிர்த்துட்டு இருக்கிறீங்க.
தமிழகத்துல சமூக மாற்றத்தை இந்த திராவிட இயக்கங்கள் ஏதாச்சும் செஞ்சிருக்கா அப்படிங்கிற ஒரே ஒரு கேள்வி, சிம்பிளான ஒரே ஒரு கேள்வி. அந்த கேள்விக்கு நேரடியா பதில் சொல்ல துப்பு இல்லாம எப்படிலாம் இவன் உருட்டிட்டு இருக்கான் பாருங்களேன். இந்த தேவேந்திரன் பழனிசாமி தான் சொல்றேன், நேரடியா பதில் சொல்ல துப்பு இல்லாம என்னென்னத்தையோ பேசிட்டு இருக்கான். நடுவுல ஒரு விஷயத்த சொல்லியிருப்பான் பாருங்க, ராஜாஜி எங்காலு, முத்துராமலிங்க தேவர் எங்காலு அப்படின்னு மாதிரி சொல்லியிருப்பான். ஆஹா, ஒவ்வொரு முறையும் ராஜாஜி அவர்களை குறித்து இவங்க என்னென்னலாம் பேசியிருக்காங்க, ஐயா முத்துராமலிங்க தேவரை அவர்களை குறித்து என்னென்னலாம் பேசியிருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் குரு பூஜை நடக்கும்போது இவங்கள மாதிரியான ஆட்கள் தேவரையா அவர்களை எவ்வளவு இழிவா பேசியிருக்காங்க. இப்போ வரைக்கும் திக காரங்க, திமுக ஆதரவாளர்கள், முக்கியமா விசிகா காரங்க, இவங்க எல்லாருமே ராஜாஜி அவர்களை குறித்தும் முத்துராமலிங்க தேவர் அவர்களை குறித்தும் எவ்வளவு மோசமா கொச்சையாலாம் பேசிட்டு வராங்க. இப்ப என்னடானா கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாம அவங்களாம் எங்க ஆளுங்க தானே, அவங்களாம் எங்க ஆளுங்க தானே அப்படிங்கிற மாதிரி இவரு தேவேந்திரன் பழனிசாமி சொல்றாரு பாருங்களேன், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம் தெரியுமா? திக திமுக இவங்க இவ்வளோ வருஷ அரசியல்ல தமிழகத்துல செஞ்ச உருப்படியான ஒரே ஒரு காரியம் இவர் சொன்னார் இல்லையா, அது மாதிரி ஒரே ஒரு காரியத்தை சொல்லுங்கன்னா மத்தவங்களா செய்த புரட்சியை கொண்டு வந்து ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. திராவிட மாடல் அப்படிங்கிற ஸ்டிக்கர் ஒட்டிக்கிறாங்க. ஸ்டிக்கர் ஒட்டுறது யாரு? தேவேந்திரன் பழனிசாமி மாதிரியான பத்திரிகையாளர்கள். தமிழ் திரையுலகில குப்பை படங்களை எடுக்கக்கூடிய குப்பை இயக்குனர் வெற்றிமாறன் இருக்கார் இல்லையா, அவரு அசுரன் சொல்லி ஒரு படத்தை எடுத்திருந்தாரு. அந்த படம் பாத்தீங்கன்னா கீழ்வெண்மணி படுகொலை இருக்கு பாருங்க, அதை மையமா வச்சுதான் அந்த படத்தை எடுத்திருந்தாரு. அந்த கீழ்வெண்மணி படுகொலை குறித்து தந்தை பெரியார் அவர்கள் என்ன சொன்னாரு? அவர் சொன்னதை தேவேந்திரன் பழனிசாமி அவர்கள் சொல்வாரா? இத மாதிரி 1008 உதாரணங்களை என்னால அடுக்க முடியும். நான் ஒரு ஜேர்னலிஸ்ட் அப்படின்ற மாதிரி கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எப்படிதான் இந்த தேவேந்திரன் பழனிசாமி எல்லாம் பேசுறாருன்னு தெரியல. தயவு செய்து உங்களுடைய வேலையை ரிசைன் பண்ணிட்டு போய் திமுக ஊடக பிரிவுல போய் சேர்ந்துக்கோங்க, அதுதான் உங்களுக்கு சரியா இருக்கும். ரைட்டு, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்கு வந்துடலாம். இன்ட்ரோல சொன்ன மாதிரி 5ஆம் பெரியார், 4ஆம் அண்ணா, 3ஆம் கலைஞர், தமிழகத்தின் துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிறந்த நாள். நாமும் நம்முடைய சேனல் சார்பாக அவருக்கு இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கலாம். தமிழகத்துல இருக்கக்கூடிய பல கொத்தடிமை சினிமா பிரபலங்கள் வளர்ச்சி வளர்ச்சி சும்மா பறந்து பறந்து பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுட்டு வராங்க. சினிமா பிரபலங்களே அந்த அளவு கொண்டாட்டத்துல இருக்கும் பொழுது ஊபிஸ்களை கேட்கவா வேணும், அவங்க பயங்கர கொண்டாட்டத்துல இருக்காங்க. இது எல்லாமே ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழகத்துல இருக்கக்கூடிய காங்கிரஸ் சொம்புகள் இவங்க பண்ற அட்டகாசங்கள் இருக்கு, கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க. இவங்க ஆட்டம் தான் ஓவரா இருக்குது. தமிழக காங்கிரஸ்ல திவ்யான்னு ஒரு அக்கா இருக்காங்க. அந்த அக்கா போட்ட பதிவு உங்களுக்கு காட்டுறேன், கொஞ்சம் பாருங்களேன். Waiting for deputy CM to eradicate the Sanatana Dharma. சனாதன தர்மத்தை தான் அக்கா இந்த லட்சணத்துல எழுதியிருக்காங்க. If not today soon, if Chennai is going to be flood free Chennai, it would be because of him. Happy birthday தலைவரே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஆல்சோ ஒரு முறை அவங்க போய் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை சந்திச்சிருக்காங்க போல, அந்த ஒரு குட்டி கிளிப்பிங்கையும் சேர்த்து போட்டிருக்காங்க. சனாதன தர்மத்தை இப்படி எழுதியிருக்காங்க பாருங்க, சண்டதானா தர்மா. அது என்ன சண்டதானா தர்மா? இந்த சனாதன விவகாரம் பீக்ல இருக்கும்பொழுது நான் ஒரு கமெண்ட் ஒன்னு சொல்லியிருந்தேன், சர்க்காஸ்டிக்கா ஒரு கமெண்ட் ஒன்னு சொல்லியிருந்தேன். உங்களால கண்டிப்பா சனாதன தர்மத்தை அழிக்க முடியாது. உங்களுக்கு சனாதன தர்மத்தை அழிக்கணும்னா ஒரு பேப்பர் எடுத்து அதுல பென்சிலால சனாதன தர்மம்னு எழுதி ரப்பரை வச்சுட்டு அழிங்க, அது மட்டும் தான் உங்களால பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். இப்ப இந்த அக்கா போட்ட இந்த ட்வீட்டை பார்த்ததுக்கு அப்புறமா தான் புரியுது, இவங்களால பேப்பர்ல சனாதன தர்மம் கூட உருப்படியா எழுத தெரியல. சோ இவங்களால பேப்பர்ல எழுதியும் அழிக்க முடியாது, பேப்பர்ல எழுதி அழிக்க முடியாது. இப்போதைக்கு நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய இந்த பிறந்தநாள் நிகழ்வுகள் அது குறித்து கொஞ்சம் ஓரமா வைக்கலாம். இந்த அக்கா பத்தி சில விஷயங்கள் சொல்ல வேண்டியது இருக்கு, அதை ஃபர்ஸ்ட் பாத்துடலாம். 2023ல நடந்த கர்நாடகா தேர்தலில் காங்கிரஸ் வின் பண்ணும்பொழுது நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாரு. அந்த ட்வீட்டை ரீட்வீட் பண்ணி இந்த அக்கா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, the land mass of Dravidian family, Dravidian family தா ஒரே போடு, அண்ணாமலை செத்துட்டியா, அப்படிங்கிற மாதிரி இந்த அக்கா ஒரு ட்வீட் ஒன்று போட்டிருந்தாங்க. அதாவது இந்த அக்கா என்ன சொல்ல வராங்கன்னா, இந்த கர்நாடகா மாநிலம் இருக்கு இல்லையா, இது இந்த திராவிட குடும்பத்துல ஒரு அங்கம், திராவிட குடும்பத்துல இருக்கிறதா இந்த கர்நாடகா, இதுவும் திராவிட நாடுதான் அப்படிங்கிற மாதிரி அந்த அக்கா சொல்றாங்க. இப்ப ஒரு 4 நாள் முன்னாடி இந்த அக்கா காவேரி எக்ஸ்பிரஸ்ல கர்நாடகாவுக்கு போயிருக்காங்க. அப்போ ட்ரெயின்ல இந்த அக்காக்கு ஒரு சில பிரச்சனைகள்லாம் நடந்திருக்கு. அங்க வந்த கர்நாடகா மக்கள் இந்த அக்கா கிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காங்க. உண்மையாலேயே அவங்கதான் இவங்க கிட்ட பிரச்சனை பண்ணாங்களா, இல்ல இவங்க ஏதாச்சும் வாயை கொடுத்து பிரச்சனை பண்ணாங்களா அப்படின்றதா நமக்கு தெரியாது. பட் இந்த அக்கா இதை மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, அந்த மாதிரிலாம் நடந்துட்டு இருக்கு, அவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்க, இவங்க இப்படி எல்லாம் பேசுறாங்கன்னு சொல்லிட்டு லைவா அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க. ட்விட்டர்ல தான் அப்டேட் கொடுத்துட்டே இருந்தாங்க. அங்க இருந்தவங்க இவங்க கிட்ட சொல்லியிருக்காங்களாமா, நீ ஏன் தமிழ்ல பேசுற, நீ கன்னடத்துல பேசு, கர்நாடகால இருந்துகிட்டு நீ கன்னடத்துல தானே பேசணும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் அவங்க சொல்லியிருக்காங்களாமா. வாய் வார்த்தையில பயங்கரமா சண்டை நடந்திருக்கு. அப்பப்ப இந்த அக்கா ஒரு ட்வீட் வேற போட்டுட்டு இருந்தாங்க, கர்நாடகா மக்களே ஏன் நீங்க இப்படி எல்லாம் பண்றீங்க, நாம எல்லாருமே ஒண்ணுக்குள்ள ஒண்ணு மண்ணுக்குள்ள மண்ணுன்னு சொல்லி ஏகப்பட்ட டைலாக்கா போட்டு தள்ளினாங்க. இதே திவ்யா அக்கா தான் கொஞ்ச நாட்களுக்கு முன்னாடி கார்கே இருக்கார் இல்லையா, காங்கிரஸ் உடைய தேசிய தலைவர், அவரு கர்நாடகால ஒரு பிரஸ் மீட்ல ஒரு நிருபர் அவர்கிட்ட ஹிந்தில கேள்வி கேட்டிருந்தாரு. அதுக்கு பயங்கரமா காண்டான கார்கே அவர்கள், இது கர்நாடகா, கன்னடத்துல நீ கேள்வி கேளு, இது ஒண்ணு டெல்லி கிடையாது, இங்க ஹிந்தில நீ கேள்வி கேட்காத, கன்னடத்துல கேள்வி கேளு அப்படிங்கிற மாதிரி அவரு பேசியிருந்தாரு. அது அந்த நேரத்துல செம வைரலா போச்சு. அத இந்த அக்கா ஃபயர்லாம் விட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. இப்ப இந்த அக்கா கிட்ட ஒரு கேள்வி, அப்போ கார்கே அவர்கள் சொன்னதுக்கு நீங்க பயங்கரமா ஃபயர் விட்டீங்க, கார்கே அவர்கள் சொன்ன கருத்தை தான் இப்ப அந்த கர்நாடகா மக்களும் சொல்லியிருக்காங்க. இப்ப ஏங்க நீங்க கதறீங்க, இப்ப நீங்க ஃபயர் விட வேண்டியதானே? இப்போ இந்த அக்காவை வச்சு இவங்க எதிர்க்கிற ஒரு கருத்துக்கு நான் ஒரு விளக்கத்தை கொடுக்குறேன். இந்நேரம் இந்த திவ்யா அக்கா மும்மொழி கொள்கையில படிச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், தமிழ், ஆங்கிலம், அதை தவிர்த்து இன்னொரு மொழியும் அவங்க கத்துட்டு இருப்பாங்க. இன்னொரு மொழியை அவங்க கத்துட்டு இருந்தாங்கன்னா இந்நேரம் இந்த காவிரி எக்ஸ்பிரஸ்ல அவங்களுக்கு இது மாதிரியான பிரச்சனைகள் நடந்திருக்குமா, பிரச்சனைகள் வந்திருக்குமா, இது மாதிரி கதறி இருப்பாங்களா? என்ன பண்றது, பாவம் இந்த அக்கா இருமொழி கொள்கையில படிச்சிருக்காங்க போல, அதனாலதான் இந்த அளவு அசிங்கப்பட்டு வந்து நிக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க அக்கா, உங்களுக்கு மும்மொழி கொள்கை வேணுமா வேணாமா? அதை எல்லாத்தையுமே விட்டு தள்ளுங்க. இப்போ உங்களுக்கு இந்த அக்கா போட்ட இன்னொரு ட்வீட்டை காட்டுறேன். இதை படிக்கும் போதே உங்களால புரிஞ்சுக்க முடியும் இந்த அக்கா எவ்வளவு பெரிய வடிகட்ட முட்டாள்னு. இந்த ட்வீட்டை பாருங்க. Tried calling TN police 100, not able to connect, please we need help. Kaveri Express அந்த ட்ரெயினுடைய நம்பரை போட்டு வச்சிருக்காங்க. இல்ல எனக்கு உண்மையாலேயே புரியல, கர்நாடகால இருந்துகிட்டு 100க்கு நீங்க கால் பண்ணீங்கன்னா கர்நாடகா போலீஸ் தானே வருவாங்க, கர்நாடகா போலீஸ் தானே வருவாங்க, எப்படி தமிழ்நாட்டு போலீஸ் வருவாங்க? இந்த அக்கா இந்த ட்வீட்டை மறுபடியும் ரீட்வீட் பண்ணி, இத மாதிரி நான் 100க்கு ட்ரை பண்ணா கர்நாடகா போலீஸ் தான் வராங்க, தமிழக போலீஸ் வரமாட்டேன்றாங்க, என்னால கனெக்டே பண்ண முடியல, யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி இந்த அக்கா கதறிட்டு இருந்தாங்க. எனக்கு என்னவோ இந்த அக்கா இவங்க லைஃப்ல இப்பதான் முதல் தடவை கும்மிடி பூண்டியை தாண்டி போறாங்க போல. 100 அந்த நம்பரு வெறும் தமிழக காவல்துறைக்கு மட்டும்தான் அப்படிங்கிற மாதிரி இவங்க நினைச்சிட்டு இருக்காங்க போல. அதாங்க படிக்கணும், ஒழுங்கா படிக்கணும். இந்த குண்டு சட்டிலேயே குதிரை ஓட்டுனீங்கன்னா இப்படிதான் ஊர் ஊரா போய் அசிங்கப்படணும். இவங்க பட்ட அவமானத்துக்கு அரை நாள் அரசாங்க விடுமுறையே விடலாம் போல.
பாவம்ல, உண்மையிலேயே ரொம்ப பாவங்க. சரி, இப்போ அப்படியே துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் நிகழ்ச்சிக்கு வரலாம். தமிழக பாஜக சார்பாக ஒரு வீடியோ ஒண்ணு போட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை போடுறேன், நீங்களும் கொஞ்சம் பாருங்க.
உங்களுக்கு நான் ஒரு சவால் விடுறேன். நீங்க உங்களுடைய ஆளுநர் பதவியை ராஜினாமா பண்ணிட்டு, ஏன்னா எலெக்ஷன்ல மக்கள்கிட்ட ஓட்டு வாங்கி வந்தீங்க. தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு தொகுதி நீங்களே முடிவு பண்ணுங்க. நான் இல்ல, எங்க கழகத்துடைய முக்கிய தலைவர் யாரும் கிடையாது. எங்க திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஒரு கடைக்கோடி தொண்டனை நிக்க வச்சு உங்களால ஜெயிக்க முடிஞ்சதுன்னா மக்களை சந்திங்க.
உதயநிதி ஸ்டாலின் சொல்றாங்க, ஆளுநர் பதவியை துறந்துவிட்டு RN Ravi அவர்கள் எங்களோடு தேர்தலுக்கு போட்டியிட்டணும். உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் MLA பதவியை துறந்துவிட்டு UPSC prelims pass பண்ணட்டும். நான் அரசியலை விட்டே போயிடுறேன். அண்ணாமலை அரசியலை விட்டு போயிருவான்.
குரூப் 4ல வெற்றி பெற்றா அரசியலை விட்டு விலகுறேன்னு அண்ணாமலை.
அப்படியே அவங்க போட்ட இந்த ட்வீட்டையும் பாருங்களேன். முட்டையை வைத்து பொய்யுருட்டு செய்யும் பொய்யழகனுக்கு பிறந்த நாள். தமிழகத்தின் பொய்யழகன், நீட் நாடகம், சிலிண்டர் ரூபாய் 100 மானியம், நகைக்கடன் தள்ளுபடி, கல்வி கடன் தள்ளுபடி. இதெல்லாம் மட்டும் இல்லாம தமிழகத்துல துணை முதலமைச்சருடைய பிறந்தநாளை முன்னிட்டு ஒரு சில விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. அது குறித்தும் தமிழக பாஜக ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருந்தாங்க, அதையும் போடுறேன், தயவு செய்து பாருங்க. எங்கள் வீட்டு பிள்ளைகள் மொட்டை வெயிலில் நின்று உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்து கூறும் அளவிற்கு நீங்கள் என்ன தேசம் போற்றும் தியாகியா, நாடு கண்ட நல்லவரா, அல்லது உலக புகழ் பெற்ற உத்தமரா? யார் நீங்கள் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களே? தந்தையின் சிபாரிசில் சொகுசாக துணை முதல்வர் பதவி வாங்கியவர் அவ்வளவு தானே. தென்காசி மாவட்டத்தில் ஐந்தருவி அருகே உள்ள ஒரு பள்ளியில் உங்கள் பிறந்த நாளை முன்னிட்டு 1000த்திற்கும் மேற்பட்ட பள்ளி சிறார்களை பட்ட பகலில் மொட்டை வெயிலில் நிற்க வைத்து உங்களுக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்களை கூற கட்டாயப்படுத்தியுள்ள திரு அன்பில் மகேஷ் அவர்களின் அடியாட்களை நாங்கள் வன்மையாக கண்டிக்கிறோம். வாரிசு அடிப்படையில் பதவி வாங்கியதை தவிர நீங்கள் அப்படி என்ன அரும் பெரும் சாதனைகளை படைத்து விட்டீர்கள்? உங்கள் பிறந்த நாளை பள்ளி குழந்தைகள் எதற்கு கொண்டாட வேண்டும்? கோபாலபுர வாரிசு என்ற அடைமொழியை நீக்கிவிட்டால் உங்களின் அடையாளம் தான் என்ன? நீங்கள் பங்கேற்கும் விழாவில் பள்ளி சிறுவர்களை தூய்மை பணியில் ஈடுபடுத்துவது, அரசு பள்ளி மாணவர்களை கழிவறைகளை சுத்தம் செய்ய வைப்பது, பள்ளி மாணவர்களை இப்படி கட்டாயப்படுத்தி பிறந்தநாள் வாழ்த்துக்களை பெறுவது என்று தொடர்ந்து தமிழக மாணவர்களை உங்கள் வீட்டு வேலையாட்கள் போன்று நடத்துவது ஏன்? தமிழக துணை முதல்வர் என்ற பொறுப்புமிக்க பதவியில் இருக்கும் உங்களுக்கு இத்தகைய கொடுமைகளை தடுக்கும் அளவிற்கு கூட அதிகாரம் இல்லையா? அல்லது இவையனைத்தும் உங்களது திட்டமிடலா? பள்ளி கல்வித்துறை அமைச்சர் திரு அன்பில் மகேஷ் அவர்களே, உங்கள் துறையில் நடக்கும் இது போன்ற தொடர் அநீதிகளுக்கு என்ன பதில் கூறப் போகிறீர்கள்? உதயநிதியின் ரசிகர் மன்ற தலைவர் என்ற பொறுப்பில் கண்ணும் கருத்துமாக சேவையாற்றும் நீங்கள் எப்போது தான் தமிழக பள்ளி கல்வித்துறை அமைச்சராக செயல்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு ட்வீட்டை போட்டு ஒரு வீடியோவும் ஷேர் பண்ணியிருந்தாங்க. அந்த வீடியோல அந்த குழந்தைங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஹாப்பி பர்த்டே உதயநிதி ஸ்டாலின் சொல்லிட்டு சம்திங் ஏதோ சொல்லியிருப்பாங்க. இது மாதிரி பிறந்தநாள் வாழ்த்து சொல்ற மாதிரி அந்த குழந்தைங்க சொல்லிட்டு இருப்பாங்க. அந்த குழந்தைங்களுக்கு அங்க இருக்கக்கூடியவர்கள் ட்ரைனிங்கும் கொடுத்துட்டு இருப்பாங்க. அப்படியே தமிழகத்தை சேர்ந்த திரு SG Surya அவர்கள் போட்ட இந்த ஒரு ட்வீட்டையும் பாருங்க. அவர் ஒரு நியூஸ் கார்டை ஷேர் பண்ணியிருந்தாரு.
உதயநிதி பாடல் வெளியீடு. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பிறந்தநாள் விழா பாடல் வெளியீடு. திமுக இளைஞரணி துணை பொதுச் செயலாளர் ஜோயஸ் எழுதிய தலைவன் தலைவனே பாடலை இன்று அன்பகத்தில் அமைச்சர் அன்பில் மகேஷ் வெளியிட்டார். இதுக்கு எஸ் ஜி சூர்யா என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் 2500 அரசு ஆரம்ப நடுநிலை பள்ளிகளில் தலைமை ஆசிரியரே இல்லை. போதிய ஆசிரியர்கள், கட்டிடங்கள், கட்டமைப்பு இல்லாமல் மாணவர்களின் வாழ்க்கையை கேள்விக்குறியாகி உள்ளது. ஆனால் உதயநிதி துதி பாடுவதில் மட்டும் துடிப்பாக இயங்குகிறார். முழு நேர உதயநிதி ரசிகர் மன்ற தலைவரும் பகுதி நேர பள்ளி கல்வித்துறை அமைச்சருமான திரு அன்பில் மகேஷ் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப காட்டமான ஒரு பதிவை இவர் போட்டிருக்காரு. தமிழ்ல 23ஆம் புலிகேசின்னு சொல்லிட்டு ஒரு படம் ஒண்ணு வந்திருந்தது. அதுல ஒரு கவிஞர் ஒருத்தர் வருவாரு. அவரு வடிவேலுவை புகழ்ந்து பாடி இந்த பரிசு எல்லாம் வாங்குறதுக்காக வருவாரு. அதே மாதிரியான ஒரு நிகழ்வு இங்க நடந்திருக்கு. அது மாதிரி பண்ணது வேற யாரும் கிடையாது, நம்முடைய காஜிமுத்து அவர்கள் தான். சாரி, நம்முடைய வைரமுத்து அவர்கள் தான். அவருடைய இந்த புகழ் மடலை கொஞ்சம் நீங்களும் பாருங்களேன். ஒரு நாள் கலைஞரும் நானும் கோபாலபுரத்தில் உரையாடி கொண்டிருந்தோம். உதயநிதி தன் மனைவி கீர்த்திகாவோடு வந்தார். நின்று கொண்டே பேசினார். கலைஞர் மறுத்த ஒரு கருத்தை தன் வாதத்தை முன்னிறுத்தி சாதித்து சென்றார். அப்போதே தெரிந்து கொண்டேன், அப்போதே தெரிந்து கொண்டேன், வலிவும் தெளிவும் மிக்க வல்லவர் இவரென்று. வலிவும் தெளிவும் மிக்க வல்லவர் இவரென்று. உதயநிதி பேரிச்சம் பழம் போல் மென்மையானவர், ஆனால் அதன் விதையை போல் உறுதியானவர். சின்ன சின்ன எதிர்ப்புகள் இவரை சிதைப்பதில்லை. குன்றிமணி முட்டி குன்றுகள் சாய்வதில்லை. குன்றிமணி முட்டி குன்றுகள் சாய்வதில்லை. காலம் இவரை மேலும் மேலும் செதுக்கும் புதுக்கும். காலம் இவரை மேலும் மேலும் செதுக்கும் புதுக்கும். தம்பி வா தலைமையேற்க வா, தம்பி வா தலைமையேற்க வா, அண்ணாவிடம் கடன் வாங்கி அண்ணன் வாழ்த்துகிறேன். அண்ணனா? உங்களுடைய வயசு என்ன? துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவருடைய வயசு என்ன? சைக்கிள் கேப்ல ஒரு வயசை எப்படி குறைச்சிக்கிறாரு பாத்தீங்களா? இந்த வைரமுத்து இருக்கார் இல்லையா, இவரு அந்த காலகட்டத்துல முன்னாள் முதலமைச்சர் திரு கலைஞர் கருணாநிதி அவர்களையும் இப்படிதான் துதி பாடினாரு. அதுக்கப்புறமா இப்போதைய முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்களையும் இப்படிதான் துதி பாடினாரு. இப்ப பாருங்க, நம்முடைய துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களையும் இப்படிதான் துதி பாடிட்டு இருக்காரு. கூச்சமே இல்லைல்ல. அடுத்ததாக போலி போராளி ஜோடியான இந்த சூர்யா ஜோதிகா பற்றி பார்க்கலாம். இந்த நியூஸ் கார்டை பாருங்க. 7 நாட்களில் 4 கோயில்கள், சோளிங்கர் நரசிம்மர், பொள்ளாச்சி மாசாணி அம்மன், கொல்லூர் மூகாம்பிகை கோயில்கள் என நடிகர் சூர்யா அடுத்தடுத்து கோயில்களில் சிறப்பு பூஜை செய்து சாமி தரிசனம். இந்நிலையில் இன்று அதிகாலை அவரது மனைவி ஜோதிகா திருப்பதியில் வழிபாடு நடத்தினார். இப்படியே விட்டா இவங்க தஞ்சாவூர் பெரிய கோயிலுக்கும் போவாங்க போல, அழகெல்லாம் குத்தி வேலெல்லாம் குத்தி தீயெல்லாம் மிதிப்பாங்க போல. சொல்ல முடியாதுங்க, செஞ்சாலும் செய்வாங்க. இப்போ இந்த ஸ்கிரீன்ஷாட்டை பாருங்களேன். ஆர்ஜே பாலாஜி இயக்கத்தில் சூர்யா நடிப்பில் உருவாகும் புதிய படம். பொள்ளாச்சி அருகே உள்ள பிரசித்தி பெற்ற ஆனைமலை மாசாணியம்மன் கோவிலில் ரசிகர்களுக்கு மத்தியில் நடைபெற்ற படத்தின் பூஜை.
யோ என்னயா, ஆனைமலை மாசாணி அம்மன் கோயில போய் பூஜை போட்டிருக்கீங்க, விட்டா பில்லி சூனியம்லாம் வச்சிருவாங்க போல இருக்குதே. இந்த ஆர்ஜே பாலாஜி மாதிரியான ஒரு கேடுகட்ட கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்லை. அவன் எடுக்கிற திரைப்படங்கள்ல இந்து மதத்தை கேவலமா காட்டிட்டு இப்ப பாருங்க அவனுடைய அடுத்த படத்தை எங்க பூஜை போடுறான். ஏன்டா உனக்குதான் இந்து மதம் கண்டா ஆவாதே, சர்ச்சில் போய் பூஜை போட வேண்டியதானே, ஏதாச்சும் தர்கால போய் பூஜை போட வேண்டியதானே. நானும் பாக்குறேங்க, தமிழ் எடுக்கிற எல்லா திரைப்படங்களுமே ஹிந்து முறைப்படி தான் பூஜை எல்லாம் போடுறாங்க. ஏன் சர்ச்சிலேயோ இல்லைன்னா மசூதிலேயோ பூஜை போட மாட்டேன்றாங்க? எனக்கு அதுதான் புரிய மாட்டேங்குது. இந்த பகுத்தறிவு குறித்து திரைப்படங்கள் எடுப்பாங்க பாருங்க, அந்த படத்துக்கே கூட இப்படிதான் பூஜை போட்டு ஆரம்பிப்பாங்க. இப்போ இத பாருங்களேன், திருப்பதியில் நடிகை ஜோதிகா சாமி தரிசனம், ரசிகர்கள் ஆசையாய் கொடுத்த புகைப்படத்தை அன்போடு பெற்றுக்கொண்டார். திருப்பதி கோவில், திருப்பதி கோவில். இந்த செல்தட்டி சிவகுமார் இருக்கார் இல்லையா, அவரு திருப்பதி கோயிலை குறித்து எவ்வளவு கேவலமா மோசமா பேசினாரு அப்படிங்கிறத நம்ம ஏற்கனவே பார்த்திருந்தோம். இருந்தாலும் உங்களுக்காக அந்த ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், தயவு செய்து அதை பாருங்க.
ஏழை உண்மையான பக்தன் உள்ள போனா இந்த சைஸ்ல மூங்கில் குச்சி வச்சிருக்கான், ஜரிகண்டி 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 அடிச்சு அனுப்புறானுங்க. ஆனால் ஒரு கோடீஸ்வரன் பொண்டாட்டிக்கு தெரியாம ஒரு கொஞ்சம் குமரியை கூட்டிட்டு போய் கெஸ்ட் தங்கிட்டு விடிய வரைக்கும் தண்ணி அடிச்சுட்டு சந்தோஷமா இருந்துட்டு குளிக்காமல் காலை 4 மணிக்கு போனால் கும்பம் வைத்து மரியாதை செய்கிறார்கள்.
இந்த செல்தட்டி எவ்வளவு மோசமா திருப்பதி கோயிலை பத்தி பேசியிருக்கான். ஆனா அவன் குடும்பத்துல இருக்கிறவங்க இந்த செல்தட்டி சிவகுமார மனுஷனா கூட மதிக்காம நீ என்னடா பேசுறது, நாங்க போவேண்டா சொல்லிட்டு திருப்பதி கோயிலுக்கு வந்திருக்காங்க பாருங்க. போடுங்க போடுங்க, இஷ்டத்துக்கு உங்க நாடகத்தை போடுங்க, நடக்கிறது தான் நடக்கும். ரைட்டு, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இந்த நம்ம முடிச்சலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. இறையாண்மைக்கு எதிரானவர் ஹலாலா கிட் முகமது ஜுபைர். உத்தரப்பிரதேசத்தின் காசியாபாத்தில் உள்ள தஸ்னா தேவி கோவிலின் அர்ச்சகர் யாடி நரசிங்கநந்த் குறித்து தரக்குறைவாக விமர்சித்ததாக ஆல்ட் நியூஸ் இணை நிறுவனர் முகமது ஜுபைர், இந்த ஹலாலா கிட் முகமது ஜுபைர் மீது தொடரப்பட்ட வழக்கில் அவர் இந்திய இறையாண்மை, ஒற்றுமை மற்றும் ஒருங்கிணைப்புக்கு எதிராக இருப்பதாக அலகாபாத் உயர்நீதிமன்றம் கருத்து. கருத்து சொன்னா மட்டும் போதாது, அவனை தூக்கி உள்ள வைக்கணும். இந்த உமர் காலித் பயங்கரவாதியை எப்படி உள்ள வச்சிருக்காங்களோ அதே மாதிரி இவனையும் தூக்கி உள்ள வைக்கணும். உமர் காலித் போன்றவர்கள் மட்டும் பயங்கரவாதிகள் கிடையாதுங்க, இவனை மாதிரி ஹலாலா கிட் முகமது ஜுபைர் இருக்கானுங்க இல்லையா, இவனுங்களும் பயங்கரவாதிகள் தான். ஏன்னா இவன் பண்ண அட்டகாசங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. வேணும்னே ஃபேக் நியூஸை பரப்பி இங்க ஒரு அன்ரெஸ்ட் சுச்சுவேஷனை உருவாக்கி இருந்தான். அதுக்கெல்லாம் என்ன மாதிரியான நடவடிக்கைகளை இந்த பாஜக அரசு எடுத்ததுன்னு தெரியல. தயவு செய்து இந்த முறையாச்சும் இவனை தூக்கி உள்ள வைங்க. தொடர்ந்து இவன் இதே மாதிரியான விஷயத்தை தான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கான். தயவு செய்து நடவடிக்கை எடுங்க. கருத்து சொன்னா மட்டும் போதாது, நடவடிக்கை எடுக்கணும். அடுத்ததாக இதை பாருங்க, லஞ்ச குற்றச்சாட்டில் அதானி விடுவிப்பு. அதானி குழுமம் லஞ்சம் கொடுக்க முயன்ற குற்றச்சாட்டில் இருந்து அமெரிக்க நீதித்துறையால் அதானி விடுவிப்பு. இந்திய பங்கு சந்தை பரிவர்த்தனை வாரியத்துக்கு அதானி குழும நிறுவனமான கிரீன் எனர்ஜி விளக்கம். அரசு அதிகாரிகளுக்கு லஞ்சம் தந்ததை மறைத்து அமெரிக்காவில் முதலீடு திரட்டியதாக குற்றச்சாட்டு. இப்போ அந்த குற்றச்சாட்டுல இருந்து திரு அதானி அவர்களை விடுவிச்சிருக்காங்களாமா. இத மாதிரி ஒரு செய்தி வந்ததுக்கு அப்புறமா அந்த ரேஞ்சு அந்த சென்செக்ஸே பாத்தீங்கன்னா மொத்தமா மாறி போச்சு. கிட்டத்தட்ட 12% உயர்ந்திருக்கு. இன்னைக்கு மட்டும் உயர்ந்திருக்கு. கடைசியாக இதை பாருங்க. எந்த கொம்பனாலும் ஊட்டியில் நவம்பர் 9ஆம் தேதி லஞ்ச பணம் 11.70 லட்சம் ரூபாயுடன் லஞ்ச ஒழிப்பு போலீசாரிடம் கையும் களவுமாக பிடிபட்ட கமிஷனர் ஜஹாங்கீர் பாஷாவை திருநெல்வேலி மாநகராட்சி உதவி கமிஷனராக நேற்று நியமித்து அரசு உத்தரவு. Nice, very nice. So அவ்வளோதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.